செலுத்துங்கள் அவர் திருப்பயரை போற்றுங்கள் மக்கள் இனங்கள் அவர் செயல்களை அறியுங்கள் அவர் திருப்பயர் உயர்வை என பறைசாற்றுங்கள் அவர் தெய்வ நிலைய புரிந்துள்ள அனைத்துலகம் இதை அறி ந்து கொள்வதாக சீயோன் கொடியேத்பொரு அபரிது அகலியை இயேசுவேதுயை டிசம்பர் மாதம் திருவருகை காலத்தின் மூன்றாவது ஞாயிறு மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று அழைக்கப்படுகின்ற ஏன் ஞாயிறு இறை ஒவ்வொருவரையும் அவருடைய திரு அவருடைய இறை பிரசனத்தில் நாம் உழந்தால் படியிடுவோம் நற்கருணை ஆராதனையிலே தண்டனிட்டு வணங்கிடுவோம் இணைந்து நாம் ஜபிப்போம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய அவையாரின் பெயராலே ஆமேன் புகழுக்குரிய தூய்மை மேகு நற்கருணை கே Really love.

Levar ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூய் அருள் அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க்கும் தாயே பாவிகில இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமே இதோ ஆண்டவருடைய அடிமை எனக்காகட்டும் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் உங்களுடைய திருவயிற்றின் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இழப்பின் வேலையிலும் பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் நீரே

உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய வாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிழ்மை பெற உமது அருளை பொழிய உமை மன்றாடுகிறோம் ஆமேன் தலைவனை இது திருத்து ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் காலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே என்று என் செபம் வேலை என்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் வாசல்லா இதயத்தின் வழியாக உமது திரு இதயத்தின் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போத கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடியுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராக்கி உம் ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழு மனதோடு நன்றி பாவத்தில் என்னை உன்றிப்படம் வேண்டுமென்று உமை மன்றாடுகிறேன் புத்தாயே இறைவனின் புனிதர்களை எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருள் கொடைகளையும் பெற்று உங்கள் மன்னாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ் பாடி மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திருவை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் எதிர்நோக்கு மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தால் என் பாவங்களை எனக்கு பொறுத்து உமது அருளையோ விண்ணக வாழ்வையோ அளிப்பீர் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் ஆவேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்பு கூறியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சிவங்கள் இறைவா என்னை நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் என்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்றோம்

எங்களுடைய ஆழான விசுவாசத்தையும் நம்பிக்கையை மட்டுமே நீர் தரலாம் ஒளியாக நின்று எங்களை ஏழில் இருந்து காப்பாற்றும் நீ என்று அருணாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செழிக்கட்டும்பம் மறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் அன்னை எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் அண்ணவராகி குருக்கு வழியாக ஓமை விழுந்தால் படியிடுவோம் திரு திருஹயத்திற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து இந்த ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் அர்ப்பணிக்கிறோம் எங்களை ஆசீர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரந்தாரம் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம்டைய பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் நாங்கள் உதவியாயிருக்க செய்தோம் சிறையில் தனிமையில் துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசீர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும்

சாகும் தருவாயில் உதவியாகவும் இறந்தவர்களும் ஆமே மாண்போயே சி தாழ்ந்து பணிங்க ஆரா தீபம் பழ

Nam Bi Ke

வர்களுக்கு அப்பமளித்தீரே தன்னகத்தை மன்றாடுவோமாக இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்விகரு உம்முடைய திருப்பாடு நிவியங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற உம்முடைய அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் விழித்துணர சீதர்கள் வீராக தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை மன்றாடுகின்றோ ஆண்டவருடைய திருப்பாதத்தில் உழந்தால் படிக்கிட்டு இருக்கின்றது வேலைகளை நம்முடைய இரண்டு கரங்களையும் ஆண்டவரை நோக்கி உயர்த்திடுவோம் ஏதோ இயேசு நமக்கு மகிழ்ச்சியையும் இயேசு நமக்கு ஆசிர்வாதத்தையும் இயேசு நமக்கு அனைத்து விதமான கிருவைகளையும் இயேசு நம் ஒவ்வொருவரையும் தாங்கி நடத்துகின்ற தெய்வனாக இருக்கிற அவருடைய அன்பின் பிரசனத்தில் நம்முடைய இரண்டு கரங்களையும் உயர்த்தி ஆண்டவரை ஆராதிப்போம் ஆண்டவரை போற்றிடுவோம் ஆண்டவரை புகழ்ந்திடுவோம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம் ஆண்டவரே நீ உங்களை முழுமையாய் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற உங்களுடைய கிருபைக்காய் நன்றியப்பா என்று வாய்த்திருந்து ஆண்டவரை போற்றிடுவோம் இசுவே எங்களுக்கு உம்முடைய ஆசிரியை பொழியும் ஆண்டவரே இறைவா உம்முடைய கிருபையின் மக்களாய் நாங்கள் வாழ்வதற்கான அருளை தாரும் ஆண்டவரை என்று ஆண்டவரை ஆராதிப்போம்

See you.

போற்றி அவர் வந்தே போச்சி அருத்திர தோய போச்சி அவதம் திரு நாம் போச்சி அருத்திர அன்னை மரிய போற்றி அவதம் திரு தோய்மை போற்றி அருள் தீரு சூசை மொழியும் போற்றி அவதம் திரு வாய்வை போற்றி அருள் தீரு தூதரமர போற்றி அவதம் திரு சேவை போற்றி அருள் திரு தேவ தேவன் போற்றி அவதம் திரு நாமம் டிசம்பர் மாதத்தின் திருவருகை காலம் மூன்றாவது ஞாயிறை சிறப்பிக்கின்ற இந்த காலை வேளையில் இறைவன் நம் ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சியின் ஞாயிறாக வழிநடத்தின் ஞாயிறாக சிறப்பிக்க அழைப்பு விடுக்கிறார் எனவே நாம் பீடசீடர்கள் இளைஞர்கள் அவருடைய பெற்றோர்களோடு இந்த பவனியிலே பங்கேற்போம் இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய வழி நடத்துதலில் நாம் பயணிக்க தேவையான அருள்வரங்களை கேட்டு வண்டாடுவோம் அன்பிற்குரியவர்களே நம்முடைய மறைக்கல்வி மாணவர்களும் இளையோரும் தயவு கூர்ந்து வருகை மெழுகு மெழுகுத்திரிகளோடு அவருடைய பெற்றோர்களோடு கலந்து கொள்ளும்மாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்